நீலகிரி மாவட்டத்திற்கு பல்வேறு தடைகள் இருக்கிற சூழலிலே இன்றைக்கு இ-பாஸ் பிரச்சனையில தமிழக அரசு நீதிமன்றத்தில் நீலகிரி மாவட்ட மக்களினுடைய உணர்வுகளை, வணிகர்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற வகையிலே, நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து போகிற சுற்றுலா பயணிகளினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற வகையிலே தங்களை ஒரு தரப்பாக சேர்த்து கொண்டு தங்களுடைய பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய முன் வந்திருப்பது பாராட்டத்தக்கது. இங்கு நேற்று நடந்த முழு கடையடைப்பு பொது வேலை நிறுத்தத்தினுடைய விளைவாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கோரிக்கையினுடைய வெற்றி என்று இதை கொண்டாடுவதற்கு அனைத்து வணிகர் சங்க, அனைத்து சங்க பேரமைப்புகளுக்கும் இதில் மிக நிச்சயமாக ஒரு பங்கு இருக்கிறது என்பது மாற்றில்லை. இது எல்லாவற்றையும் கூட நாம் கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நீதிமன்றமாகட்டும், மாண்புமிகு நீதிமன்றங்களை ஒத்து அல்லது அதற்கு கீழ் இருக்கிற வேறு நிறுவனங்களாகட்டும், எப்போதுமே அரசு சொல்கிற, அரசு முன்வைக்கிற விடயங்களை வைத்துத்தான் ஒரு தீர்மானத்திற்கு வரும் என்று பொதுமக்கள் நம்புகிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இந்த சூழலில் நீலகிரி மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பை, நீலகிரி மாவட்டத்தினுடைய இயற்கை பாதுகாப்பு என்பதுதான் முதல் பாதுகாப்பு, மாற்று கருத்தே இல்லை. நீலகிரி மாவட்டத்திலே வாழுகிற மக்களினுடைய வாழ்வாதார காப்புக்கு இணையாக நீலகிரி மாவட்டத்தினுடைய சுற்றுச்சூழல், நீலகிரி மாவட்டத்தினுடைய வனவிலங்கு காப்பு, நீலகிரி மாவட்டத்தினுடைய பசுமை காப்பு, இவை எல்லாமே மிகவுமே ஒத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் சாதாரண ஜனத்துக்கு இருக்கிற ஒரு கேள்வி, நீலகிரி மாவட்டத்தில் வந்து போகிற வாகனங்களால் ஏற்படுகிற நெருக்கடி, அதிலிருந்து அந்த வாகன புகையால் ஏற்படுகிற மாசு, ஒலி மாசு, இவை எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும், நெகிழியை கட்டுப்படுத்த வேண்டும். நீலகிரி மாவட்டத்தினுடைய சுற்றுச்சூழலுக்கு எதிராக இருக்கிற எல்லா விஷயங்களையுமே முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று கூட சொல்லலாம். முற்றாக கட்டுப்படுத்தப்படாமல் தினப்படி வாழ்க்கை நகரோடு இருக்கிற விஷயங்களை தவிர்த்து இருக்கிற விஷயங்களை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்று கூட சொல்லலாம், மாற்று கருத்திலே. ஆனால் அதே நிறுவனங்கள் இதற்காக பேசுகிற சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இது மிக எளிமையான விஷயம் என்பதற்கு ஒப்பீட்டளவிலே சில்ல ஹள்ளா அணைக்கட்டு திட்டம் வருகிறது.
ஒரு 4-5 கிலோமீட்டர் வான் தூரத்தில் ஒட்டுமொத்தமான பல்லுயிர் சூழல் மண்டலத்தையே நாசப்படுத்துகிற, நீலகிரி மாவட்டத்தில் முற்றிலுமே தடை செய்யப்பட்டிருக்கிற வெடிகுண்டுகளை பயன்படுத்தி பூமியை பிளந்து பாறையை உடைத்து லகு மண்ணாக இருக்கிற பகுதிகளில் மண் சரிவை ஏற்படுத்தி நீலகிரி மாவட்டத்தின் பேரழிவை, உயிர் சுற்றுச்சூழல் மண்டலத்திற்கு பேரழிவை உருவாக்குகிற ஒரு சில்லஹல்லா திட்டத்தை நிறுத்தி வைப்பதை குறித்து, அதை முற்றாக கைவிடுவதை குறித்து ஏன் இந்த அமைப்புகள் நீலகிரியினுடைய சுற்றுச்சூழலை காக்க வேண்டும் என்று நினைக்கிற அரசு நிறுவனங்கள், நீதி நிறுவனங்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பேசுவதில்லை என்பது மிகப்பெரிய வியப்பாக சாதாரண ஜனத்துக்கே இருக்கிறது. நீங்கள் என்ன தடைகளை எல்லாம் விதித்திருக்கிறீர்களோ அந்த தடைகளை எல்லாம் நீக்கிவிட்டு சில்லல்லா திட்டத்தை மட்டுமே கைவிட்டால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். அப்படிப்பட்டதான ஒரு நாசகர திட்டத்தை மக்கள் பேரெழுச்சியாய் எழுந்து சொன்ன பிறகும், மக்கள் போராட்டங்கள் நடத்திய பிறகும், சும்மா வேணும் மக்கள் காதிலே பூச்சுற்றுகிற கருத்து கேட்பு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள், பிறகு தள்ளி வைப்பு என்கிற விடயங்கள் நடந்த பிறகும் எந்த ஒரு பெரிய அரசு அமைப்பும் இந்த விஷயத்தில் தலையிட்டு அதை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லவில்லை என்பதை, அல்லது மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து அதை ஒரு வழக்காக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை இங்கிருக்கிற சாதாரண ஜனங்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்கிற போர்வையில் இருக்கிறவர்கள் அல்ல, சாதாரண சனங்கள், ஆதிவாசிகள், இந்த பகுதியிலே நீண்ட நெடுங்காலம் வாழுகிறவர்கள், வனவிலங்குகளை நேசிப்பவர்கள், இயற்கையை சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுப்பவர்கள் எல்லோருமே விரும்புகிறார்கள். இதில் நீதிமன்றம் தலையிட வேண்டும், அரசு தலையிட்டு இந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும். இந்த சில்லஹல்லா திட்டம், அணை கட்டு, அதற்கான ஏற்பாடுகள், இதை எதிர்த்தும் தான் ஏப்ரல் 2ஆம் தேதி நடத்தப்பட்ட முழு கடையடைப்பு பொது வேலை நிறுத்தம் நடந்தது என்பதை இங்கு எல்லோரும் உள்ளம் கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையை, பசுந்தேயிலை பிரச்சனையை, செக்ஷன் 17 பிரச்சனையை, இந்த சில்லல்லா பிரச்சனையையும் தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையோடு சேர்த்து கொண்ட வணிகர் சங்க பேரமைப்பிற்கும் நீலகிரி மாவட்டத்தினுடைய அனைத்து சங்கங்களுடைய கூட்டமைப்பும் உள்ளபடியே பாராட்டுக்குரியவை. வாழ்த்துக்கள்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.